Venkat Prabhu இயக்கத்துல கடைசியா vijay நடிப்புல வெளியான திரைப்படம் தான் தி கோட். இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியா வெற்றி படமா அமைஞ்சிருந்துச்சு. ஆனாலும் வெங்கட் பிரபுடைய அடுத்த படம் இழுபறியில இருந்துச்சு. சிவகார்த்திகேயனை வச்சு இவர் ஒரு படம் இயக்க திட்டமிட்டிருந்தாரு. ஆனா கால் ஷீட் பிரச்சனையால அந்த படம் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இப்ப நவம்பர் மாசத்துல கால் ஷீட்டை சிவகார்த்திகேயன் ஒதுக்கியிருக்காராம். இதனால படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ்லாம் வெங்கட் பிரபு இலங்கையில ஸ்டார்ட் பண்ணியிருக்காராம். இந்த படமும் டைம் டிராவல் சம்பந்தப்பட்ட சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில தான் உருவாக்கிட்டு வருதாம். படத்துல 2 ஹீரோயின்ஸ் இருக்காங்களாம். ஒன்னு கல்யாணி பிரியதர்ஷன், இன்னொன்னு கயாடு லோகர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க 2 பேர்ல கல்யாணி பிரியதர்ஷன் ஏற்கனவே வெங்கட் பிரபுடைய மாநாடு, சிவகார்த்திகேயன் கூட ஹீரோ படங்களை நடிச்சிருக்காங்க. கயாடு முதல் முறையா வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண இருக்காங்க. டிராகன் படம் மூலமா தமிழ்ல நாயகியா அறிமுகமான கயாடு லோகருக்கு தொடர்ச்சியா பல பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப இதய முரளி சிம்புவுடைய 49வது படங்கள் அவங்க கைவசம் வச்சிருக்காங்க.